அனுதினமும் சூரியோதயத்தோடு இணைந்து சில நினைவுகளும் உதித்து எழுகின்றன. சில விருப்பங்கள், அற்புத நினைவுகள், வாழ்க்கையின் போராட்டங்கள். ஆனால் அனைத்து நிகழ்வுகளும் சுபம் அடைவதில்லை. அனைத்து போராட்டங்களும் வெற்றி கொள்வதில்லை. அனைத்து விருப்பங்களும் நிறைவேறுவதும் இல்லை. அனைத்து யாத்திரைகளும் தன் இலக்கை அடைவதும் இல்லை. ஏன்? சரியான முயற்சி இல்லை என சிலர் காரணம் கூறலாம். விளைவுகளை பூரணமாக சிலர் நம்பலாம். சிலர் வெறுப்பு கொள்ளலாம். வேறு சிலரோ உண்டான தோல்விகளுக்கு காரணம் தாம் செய்த வினைகள் என்றும் கருதலாம். ஆனால் உண்மையில் விளைவுகளுக்கு காரணம் என்ன? அனைத்திலும் ஒன்று குறையாக இருப்பதே. அது இருந்தால் வெற்றி நிச்சயமாகும். அக்குறையே அன்பெனும் காதல். அன்பு சாஸ்திரங்களின் பரிபாஷையில் இல்லாதது, அஸ்திரங்களின் பலத்தினால் வாய்க்காதது. அது மண்ணை தோண்டினாலும் கிட்டாதது, விண்ணை அடைந்தாலும் கைக்கு எட்டாதது. அன்பெனும் காதல் எங்குள்ளது? எவ்வாறு பூரணத்துவம் பெறுவது? அதை அடைவதற்கு தக்க மார்க்கம் யாது? விளக்கம் தரவே நான் இங்கு முயற்சி மேற்கொண்டுள்ளேன். வாருங்கள், இந்த அற்புத யாத்திரையில் என்னோடு பங்கு கொள்ள. காதல் எனும் அன்பினை உரக்கச் சொல்லும் அற்புத கதைக்கு நீங்களும் சாட்சியாகுங்கள். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பதை நிரூபிக்கும் கதை இது. அதோடு இந்த யாத்திரையில் பங்கெடுப்பதில் சங்கடமே இல்லை. எவ்வித அறிமுகமும் தேவையில்லை. ஆனால் ஒற்றை மந்திரத்தை மனதாரத்தாம் கூற வேண்டும். ராதா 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 ராதா.